Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. எனக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோருக்கு நம்ம ஃப்ரீ டெஸ்ட் வந்து த்ரீ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஒரு நூறு கொஷின் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஒரு ஐம்பது கொஷின் பார்த்தோம். இப்போ டெஸ்ட் த்ரீ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கொஷின் பார்க்க போகிறோம். தென் வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் எப்பயும் போல் வாய்ஸ் ஓவர் வந்து நீங்கள் மியூட் பண்ணிட்டு கூட நீங்கள் உங்களுடைய கொஷின் படித்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க. ஓஎம்ஆர் ஷீட் அப்படி இல்லைனா நோட்டில் ஏபிசிடி நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபைனலாக நீங்கள் எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தென் வந்து கொஷினில் எதனா டவுட் இருந்தாலோ இல்லை கொஷின் எதனா ராங்காக இருந்தாலுமே நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். லாஸ்ட்டாக நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஐம்பதாவது கொஷினாக வந்து காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார்னு நம்ம பார்த்துருப்போம். ஒன்பது ஆண்டுகள் வந்து பணியாற்றிருக்காருன்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஐம்பத்தி ஓராவது கொஷின்லேருந்து நூறாவது கொஷின் வரைக்கும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தென் வந்து நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து டெஸ்ட்டு வரும், அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி notification all button all button வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் படிச்சுட்டே இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். டெலகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனை மறந்தால் கூட டெலகிராமில் நான் அப்டேட் பண்ணுவேன், அதை பார்த்துட்டு டெஸ்ட் எழுதலாம். தென் நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்க்கெலாம் வந்து மெட்டீரியல் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தி ஓராவது வினா, அதாவது ஃபஸ்ட்டு வினா, பின்வரும் ஜோடிகளில் எது தவறாக பொருந்துகிறது? கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் மட்டும் தவறாக இருக்குது. அது எந்த ஆப்ஷன்? அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடம், இன்னொரு பக்கம் வந்து மாவட்டம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறாக புரிஞ்சிருக்கு. கங்கை கொண்ட சோழபுரம் தஞ்சாவூர் வராது. அப்போ என்ன ஊர் வரும்னு சொல் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறவங்க நல்லாவே படிச்சிருக்கீங்கன்னு தெரியுது, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பல்லவமேடு வந்து காஞ்சிபுரம், பூம்புகார் வந்து நாகப்பட்டினம், மாளிகை மேடு வந்து கடலூர். இது எல்லாமே அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களில் கரெக்டானது. தவறானது வந்து கங்கை கொண்ட சோழபுரம் தஞ்சாவூர்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தவறானது. கங்கை கொண்ட சோழபுரம் எந்த ஊர்? ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம். அடுத்து ஐம்பத்தி இரண்டாவது வினா, ஹரிசாண்டலாக வச்சுக்கோங்க ஃபோனை, அப்போ தான் வந்து எழுத்துக்கள் பெருசாக தெரியும். குவாலிட்டியும் வந்து கொஞ்சம் வந்து ஹை பிக்சர் குவாலிட்டியில் வச்சு நீங்கள் பாருங்கள், தெளிவாக இருக்கும் எழுத்துக்கள்லாம். கீழடி பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? கீழடி பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? பிரபலமான பீங்கான் வகையா வகைகளான கருப்பு மற்றும் சிவப்பு பாத்திரங்கள், கருப்பு பாத்திரங்கள், கருப்பு பாலிஷ் செய்யப்பட்ட பாத்திரங்கள், சிவப்பு பாத்திரங்கள், ரவலூட்ட பாத்திரங்கள், சில அரைட்டன்களின் துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. தமிழ் பிராமி ஓடுகளும் கண்டெடுக்கப்பட்டன. கீழடியில் இதெல்லாம் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கரெக்ட், எதெல்லாம் கரெக்டு?
ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று ரெண்டுமே வந்து கீழடி பற்றின கூற்றில் கரெக்டானது. அடுத்து பூம்புகார் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இப்போ மேக்ஸிமம் ஆஃப் the question இப்படி தான் இருக்குங்க. குரூப் ஒன் அட்டன் பண்ணவங்களுக்கும் தெரியும். குரூப் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நம்மளை டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஜிஎஸ் கொஷின் எப்படி இருக்கலாம்னு பார்க்கலான்னு சொல்கிறதுக்காக கூட குரூப் ஃபோர் மெயினாக வச்சு படிச்சுட்டு குரூப் ஒனுக்கு அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும் கொஷின்லாம் எப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. பூம்புகார் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஒன்று மட்டும். இது காவிரி நதியின் சங்கமத்தில் அமைந்துள்ளது. பூம்புகார் வந்து எங்கே அமைந்திருக்கு? காவிரி நதியின் சங்கமத்தில் அமைந்துள்ளது. இது சங்க காலத்தில் சேர சேரர்களின் இரண்டாவது தலைநகர்னு சொல்லியிருக்காங்க. பூம்புகார் வந்து யாருடைய இர தலைநகரம்னு சொல்லுங்க. ஆனால் சேரருடைய இரண்டாவது தலைநகரம் இல்லை. அடுத்து ராமசுவாமி நாயக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுயமரியாதை இயக்கத்தை நிறுவினார். ஓகேங்களா? டைரெக்டாக ஆன்சரே கொடுத்துட்ருக்கேன். ஈவேரா வந்து சுயமரியாதை இயக்கத்தை எப்போது நிறுவினார் அப்படின்னு கேட்டிருந்தா நீங்கள் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் கரெக்டாக இருந்திருக்கும். ஆன்சர் வந்து டைரெக்டாக கொஷின்லேயே இருக்குது, நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்து பள்ளிகளில் இந்தியை கட்டாய மொழியாக பயன்படுத்த ஆணை பிறப்பித்தவர். பள்ளிகளில் இந்தியை கட்டாய மொழியாக பயன்படுத்த ஆணை பிறப்பித்தவர் யார்? Answer C Rajagopalachari. C Rajagopalachari. இதனால் வந்து அவர் பதவியை விட்டு விலகிற மாதிரி கூட ஃபைனலாக வந்திருக்கும். படித்தவங்களுக்கு தெரியும் ஸ்டோரி. பின் வருவனவற்றில் தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டமைப்பு கோயில் எது? பின் வருவனவற்றில் தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டமைப்பு கோவில் எது? ஆன்சர் பி. ஆன்சர் பி கடற்கரை கோவில் மகாபலிபுரம் தான் தென்னிந்தியாவின் மிக பழமையான கட்டமைப்பு கோயில். அடுத்த வினா, தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்னா, நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீயா, நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னா, நைன்டீன் செவன்ட்டி நைனா? ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் வந்து option C. Option C nineteen sixty one. மா தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறை தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். வகைகளில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். வகைகளில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். செம்பு ப்ளஸ் ஈயம் வெண்கலம், இரும்பு ப்ளஸ் மேக்னீஸ் துருப்பிடிக்காத எங்கு எஃகு, தாமிர ப்ளஸ் துத்தநாகம் வந்து பித்தளைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது வந்து கரெக்டு?
ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒன்று மூணும் சரி. ஓகேங்களா? ஒன்று மூணு சரி, ரெண்டு வந்து தவறு. துருப்பிடிக்காத எஃகு என்ன கலவையில் வரும்? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. சிம்ம விஷ்ணுவின் மகன் யார்? சிம்ம விஷ்ணுவின் மகன் யார்? Answer option D Mahendravarman. சிம்ம விஷ்ணுவின் மகன் மகேந்திரவர்மன். எப்பயும் போல் இதை ஸ்டாப் பண்ணி படிச்சுக்கோங்க. தமிழ் கொஷின் பார்க்கலாம். சங்ககால சங்க இலக்கியத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? சங்க இலக்கியத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? அகம் கவிதை என்பது காதல், பாலுறவு மற்றும் சிற்றின்பம் ஆகியவற்றின் பின்னணியில் உள்ள உணர்ச்சிகள் மற்றும் உணர்வுகளை பற்றியது. புறக்கவிதை போர் மற்றும் பொது வாழ்வின் பின்னணியில் சுரண்டல்கள் மற்றும் வீரச் செயல்களை பற்றியது. ரெண்டுமே கரெக்டு. ஓகேங்களா? அகம் புறம் ரெண்டுமே பற்றி கரெக்டு. பின்வருவனவற்றில் எது எட்டு தொகை அல்லது எட்டு தொகுப்புகளின் பகுதியாக இல்லை? பின்வருவனவற்றில் எது எட்டு தொகை அல்லது எட்டு எட்டு தொகை நூலில் எது பொருந்தாதது? கீழே இருக்கிறதுல ஒன்று மட்டும் எட்டு தொகை நூலில் வராது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறுபாணாற்றுப்படை வந்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூலில் வரும். பரிபாடல், கலித்தொகை, நற்றிணை, ஐங்குறு நூறு, அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை, பரிபாடல் இது எல்லாமே எட்டு தொகையில் வந்துடும். சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, கூத்தராற்றுப்படைனாலும் மலைப்படுகனாலும் ஒன்று, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பத்து பாட்டு நூலில் வரும். இந்த எட்டு தொகை நூல்களும் பத்து பாட்டு நூல்களும் சேர்ந்தது தான் பதினெண் மேற்கணக்கு நூல். தொல்காப்பியம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இது தொல்காப்பியரால் தமிழ் இலக்கணத்தில் எழுதப்பட்ட ஆரம்ப கால படைப்பு. இது தமிழ் சமூக வாழ்க்கை பற்றிய தகவல்களை வழங்கும் கவிதை மரபுன்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டுமே கரெக்டு, ரெண்டுமே கரெக்டு. பின்வரும் கூற்றுகளில் எது ஆரம்பகால தமிழ் சமூகத்தை பற்றிய ஆய்வுக்கு ஆதாரமாக உள்ளது? பின்வரும் கூற்றுகளில் எது ஆரம்பகால தமிழ் சமூகத்தை பற்றிய ஆய்வுக்கு ஆதாரமாக உள்ளது?
டி மேலே உள்ள அனைத்தும். தமிழ் இலக்கியம், கல்வெட்டு, வெளிநாட்டு இயக்கம், இலக்கியம் எல்லாமே. பின்வருவனவற்றுள் எது பத்து பாட்டின் பகுதியாக இல்லை? பின்வருவனவற்றுள் எது பத்து பாட்டின் பகுதியாக இல்லை? ஆப்ஷன் சி ஐங்குறு நூறு. பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சியெல்லாம் பத்து பாட்டு நூலில் வரும். ஐங்குறு நூறுலாம் வந்து ஐங்குறு நூறு, குறுந்தொகை, இதெல்லாம் வந்து எட்டு தொகை நூலில் வரும். சங்கம் என்ற சொல் பாண்டிய மன்னர்களின் அரச அனுசரணையின் கீழ் செழித்தோங்கிய கவிஞர்களின் சங்கத்தை குறிக்கிறது. Answer option D Madurai. அறுபத்தி ஆறாவது வினா. வகைகளில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். வகைகளில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்றும் ரெண்டும் சரி. இந்திய புதையல் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு, தொல்பொருட்கள் மற்றும் கலை பொக்கிஷங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, இது ரெண்டும் கரெக்டு. மூணாவது வந்து தவறு. அறுபத்தி ஏழாவது வினா. உரை கவிஞர். உரை கவிஞர். திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு. நூல் நூலாசிரியர். Answer option D Thirumurugaatruppadai Nakkeerar, Sirupanatruppadai Nallur Nathanar, Kurinjipattu Kapilar, Mullaippattu Napputhanar. வகைகளில் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்க. சேரமான் காதலி ஜெயகாந்தன், சில நேரங்களில் சில மனிதர்கள் கண்ணதாசன் கொடுத்துருக்காங்க. வேருக்கு நீர் Rajam Krishnan. Answer option B மூணு மட்டும் சரி. வேருக்கு நீர் வந்து ராஜம் கிருஷ்ணன், இது ரெண்டும் தவறு. சிறுகதைகளில் அரசனை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? புதுமை பித்தன் சிறுகதை எழுத்தின் முன்னோடிகளில் ஒருவராகவும் சிறுகதைகளின் அரசர் என்றும் அழ அறியப்பட்டவர். ஒரு நாள் கழிந்தது இவரது புகழ்பெற்ற சிறுகதைகளில் ஒன்று. சிறுகதை அரசன்னு வந்து இங்கே புதுமை பித்தனை தான் சொல்கிறாங்க. இதில் ஒன்று ரெண்டுமே கரெக்டு. நெக்ஸ்ட் கொஷின், சீராபுராணம் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ராமரின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்ட இந்தி புனித நூல் உமறு புலவர் எழுதியது. ஒன்றும் ரெண்டும் கரெக்டு.
தேவாரம் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? இது பன்னிரெண்டு தொகுதிகள் மற்றும் திருமுறையின் முதல் ஏழு தொகுதிகளை குறிக்கிறது. ஏழு எட்டு எட்டாம் நூற்றாண்டுகளின் மூன்று முக்கிய சைவ தமிழ் கவிஞர்கள் படைப்பு. சோழ பேரரசின் முதலாம் ராஜராஜன் காலத்தில் இந்த கவிஞர்களின் பாடல்களில் நம்பியாண்டார் நம்பியால் சேகரிக்கப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த பாடல்கள் தமிழ்நாட்டின் பல முருகன் கோவில்களில் சமகாலத்திலும் பக்தி பூர்வமாக பாடப்பெறுகின்றன. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, நாலு மட்டும் தவறு, மீதி எல்லாமே கரெக்டு. நளவெண்பாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஒன்று மட்டும். நலன் வந்து நளவெண்பா வந்து நளன் தமயந்தியின் காதலை பற்றி சொல்லுது. பின்வருவனவற்றில் தமிழ் இலக்கியத்தின் இரட்டையர்கள். தமிழ் இலக்கியத்தின் இரட்டையர்கள் வந்து என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பட்டினப்பாலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஒன்று மட்டும் கரெக்டு. பழங்கால சங்க இலக்கியத்தை சேர்ந்த தமிழ் கவிதை. பட்டினப்பாலை என்பது பழங்கால சங்க இலக்கியத்தை சார்ந்த தமிழ் கவிதை. A comparative grammar of the Dravidian of South Indian family of language இந்த புத்தகம் வந்து யாரோடது? Robert Caldwell. Robert Caldwell. சென்னையில் நடைபெற்ற விழாவில் அண்ணாவுக்கு அறிஞர் பட்டம் வழங்கியவர். சென்னையில் நடைபெற்ற விழாவில் அண்ணாவுக்கு அறிஞர் பட்டம் வழங்கியவர் பாரதிதாசன். பாரதிதாசன். சி என் அண்ணாதுரை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் சி, சாதிக்கிடையே திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகளுக்கு தங்க பதக்கம் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் உலக தமிழ் மாநாடு இவரால் நடத்தப்பட்டது. ரெண்டுமே வந்து கரெக்டு. அடுத்து கடல் மீனவர்களுக்கான தேசிய சேமிப்பு மற்றும் நிவாரண திட்டம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ரெண்டுமே கிடையாது. ஓகேங்களா, ரெண்டுமே வந்து தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து எழுபத்தி ஒன்பதாவது வினா, நாமக்கல் கவிஞரை பற்றி பின்வரும் கூற்றில் எது சரியானது?
இந்திய அரசிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பத்மபூஷன் விருது பெற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் ஓராண்டுக்கு சிறை சென்றிருக்கிறார். ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டுமே கரெக்டு. கண்ணதாசன் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுப்பிரமணிய பாரதிக்கு பிறகு மிக சிறந்த நவீன க தமிழ் கவிஞராக கருதப்படுபவர். கீழே குறிப்பிட்டுள்ள திருக்குறளின் பொருள் எது? இருள் சேர் இருவினையும் சேர இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இருவினையும் சேர இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருண்ட மாயையின் இரட்டை செயல்கள் இறைவனின் துதியில் அர்த்தமுள்ளதாக மகிழ்பவர்களை பாதிக்காது. கீழே குறிப்பிட்டுள்ள திருக்குறளின் பொருள் எது? துறந்தாருக்கும் துவாதாருக்கும் இறந்தாருக்கும் இல்வாழ்வான் என்பன் துணை. ஆன்சர் ஆப்ஷன் சி துறந்தவர்கள் முன்னோர்கள் மற்றும் ஏழைகளின் தேவைகளை வீட்டுக்காரர் ஆதரிக்கிறார். கீழே குறிப்பிட்டுள்ள திருக்குறளின் பொருள் யாது? தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைசான்றே சொற்காத்து சோற்றில் பெண். எண்பத்தி மூணாவது வினா. ஆப்ஷன் டி சோர்வடையாத பெண் தன்னை காத்து கொள்கிறாள், தன் கணவனையும் கவனித்துக் கொள்கிறாள், குடும்ப பெயரை நிலைநிறுத்துகிறாள். கீழே குறிப்பிட்டுள்ள திருக்குறளின் பொருள் யாது? வரவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவத்து பாடல் பாடல் படுதல் இன்று. ஆன்சர் ஆப்ஷன் பி எப்பொழுதும் தன் பாயும் விருந்தாளிகளை அன்புடன் மதிக்கும் அவனது வாழ்க்கை தேவையினால் பாதிக்கப்படாது. ஒரு சில கொஷின் வந்து இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து ரிப்பீட் ஆகி ரிப்பீட்டட் ஆயிருக்கு, அதான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன் அதுக்கெலாம் ஆன்சர். கீழே குறிப்பிடப்பட்டுள்ள திருக்குறளின் பொருள் எது? செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஆன்சர் ஆப்ஷன் டி பூமியோ அல்லது வானமோ தன்னிச்சையான உதவியை உண்மையிலேயே திருப்பி செலுத்த முடியாது. தன்னிச்சையாக செய்கிற உதவிக்கு திருப்பி செலுத்த முடியாது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றிய பின்வரும் கூற்றுகளில் சரியானது.
ஒன்று மட்டும். இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி. இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி. தமிழ் ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் பெற எழவு வாரம் நடத்தியவர். தமிழ் ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் பெற எழவு வாரம் நடத்தியவர். Answer option D Dharmammal. Answer D Dharmammal. சத்தான மதிய உணவு திட்டம் தொடங்கப்பட்டது யாரால? சத்தான மதிய உணவு திட்டம் யாரால தொடங்கப்பட்டது? Answer option B M G Ramachandran. M G Ramachandran. Immanuel சேகரனை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் சி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று சிறையில் அடைக்கப்பட்டார். பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் முன்னாள் இராணுவ வீரராக இருந்தார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்று சிறையில் அடைக்கப்பட்டார். பிரிட்டிஷ் இந்திய இராணுவத்தில் முன்னாள் இராணுவ வீரராக இருந்தவர். பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ இது மாதிரி தான் கேட்குறாங்க. ஆண்டுலாம் கொடுக்கறதில்ல, நேம் மட்டும் கொடுத்துட்டு காலவரிசைப்படுத்த சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் கூட இது மாதிரி பேட்டர்ன் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வங்காள பிரிவினை, அப்புறம் தென்னிந்திய கழகம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கலகம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாரிங்க ஃபஸ்ட்டு வந்து போலிக்காரர்கள் கிளர்ச்சி, தென்னிந்திய கழகம், வேலூர் கலகம், வங்காள பிரிவினை, ஒத்துழையாமை இயக்கம். ஃபஸ்ட்டு போலிக்கார் கிளர்ச்சி, தென்னிந்திய கழகம், வேலூர் கலகம், வங்காள பிரிவினை, ஒத்துழையாமை இயக்கம். கல்லணை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. இது காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. கரிகால் சோழனால் கட்டப்பட்டது, சேர மன்னன் கிடையாது, கரிகால் சோழனால் கட்டப்பட்டது. அதனால் ஒன்று மட்டும் கரெக்டு. பாண்டியர்களை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அவர்கள் முத்து வேட்டைக்கு நன்கு அறியப்பட்டவர்கள் மட்டும் கரெக்டு. நாணயங்களில் ஒரு பக்கம் புலி இன்னொரு பக்கம் மீன் சொல்லியிருக்கிறது வந்து தவறு. முத்து வேட்டைக்கு நன்கு அறியப்பட்டவர்கள் பாண்டியர்கள்.
நெடியோன், நன்மாறன், முதுகுடு முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன் ஆகிய முக்கிய ஆட்சியாளர்கள் சேரர்களா இவங்க, சோழர்களா, பாண்டியர்களா, நாயக்கர்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி, இவங்க வந்து பாண்டியர்கள். இவங்க எல்லாருமே பாண்டியர்கள். புகார் முக்கிய துறைமாக துறைமுகம் ஆகும். யாருக்கு வந்து புகார் நகரம் வந்து முக்கிய துறைமுகம்? ஆன்சர் ஆப்ஷன் பி, சோழர்களுக்கு புகார் நகரமானது முக்கிய துறைமுகம். வஞ்சி தலைநகரம் யாருடையது? வஞ்சி தலைநகரம் வந்து யாருடையது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சேரர்களுடையது. வஞ்சி தலைநகரம் வந்து சேரர்களுடையது. பிராமணர் அல்லாத சாதி இந்துக்களின் அரசியல் நலன்களை மேம்படுத்தும் நோக்கத்திற்காக டேஸில் தென்னிந்திய லிபரல் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. பிராமணர் அல்லாத சாதி இந்துக்களின் அரசியல் நலன்களை மேம்படுத்தும் நோக்கத்திற்காக டேஸில் தென்னிந்திய லிபரல் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி, நைன்டீன் சிக்ஸ்டீனில் நைன்டீன் சிக்ஸ்டீன். தென்னிந்திய லிபரல் ஃபெடரேஷன் நீதி என்ற பத்திரிகையை வெளியிட்டது. இது பின்வரும் எந்த மொழியில் வெளியிடப்பட்டது? தமிழா, ஆங்கிலமா, சமஸ்கிருதமா, தமிழ் மற்றும் ஆங்கிலமா? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆங்கிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதின் படி நடைபெற்ற தேர்தலை தொடர்ந்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதின் படி நடைபெற்ற தேர்தலை தொடர்ந்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தது எப்போது? இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் எந்த மாநாட்டில் நீதி கட்சியை திராவிடர் கழகம் என்ற சமூக அமைப்பாக மாற்றினார் பெரியார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் எந்த மாநாட்டில் நீதி கட்சியை திராவிடர் கழகம் என்ற சமூக அமைப்பாக மாற்றினார்? Answer option B, Salem. Final question, Swadeshi Dharma Sangha நெசவு சங்கத்தை நிறுவியவர்? சுதேசி தர்ம சங்க நெசவு என்ற சங்கத்தை நிறுவியவர்? Answer option C, V O Chidambaram Pillai. மொத்தமாக வந்து இன்றைக்கி ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துட்டோம். இந்த ஐம்பதுக்கு எவ்வளோ கொஷின் நீங்கள் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலில் புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.